வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. நேயர்கள் அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். விடுமுறை என்று போலியாக தகவல் பரப்பிய 2 பேர் கைது, மன்னிப்பு வீடியோ வைரல். புதுவையில் விட்டு விட்டு பெய்து வரும் மழை, 2 நாட்களில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவு. 20 பேரிடம் 1 கோடிக்கு மேல் பண மோசடி. கோட்டக்குப்பம் வாலிபர் கைது. நிலுவை சம்பளத்தை வழங்க கோரிக்கை, ரேஷன் கடை ஊழியர்கள் முற்றுகை போராட்டம். இனி விரிவான செய்திகள். புதுவையில் பள்ளிகளுக்கு விடுமுறை என்று போலியாக செய்தியை பரப்பிய 2 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் பொதுமக்களிடம் மன்னிப்பு கோரும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வந்தது. மழை காரணமாக பள்ளிக்கு விடுமுறை என்று அரசாங்கம் அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பாகவே சமூக வலைதளங்களில் அனைத்து அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று போலியாக செய்தி பரவியது. இதனால் பெற்றோர்களும் மாணவர்களும் பள்ளி விடுமுறை என்று நினைத்தனர். ஆனால் பள்ளி விடுமுறையா இல்லையா என்பதில் பெரும் குழப்பம் ஏற்பட்டதா. இதனையடுத்து அரசு போலியாக தகவல் பரப்பிய நபர்களை கண்டுபிடித்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்ததா. அதன் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு பொய்யான தகவலை சமூக வலைதளங்களில் பரப்பிய 4 நபர்களை அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் பொய்யான தகவலை பரப்பியது ஆட்டோ ஓட்டுநர்களான புதுச்சேரி சின்னையாபுரத்தை சேர்ந்த ஐஸ்வர்யா ராஜ் மற்றும் கலைவாணன் என்பது தெரிய வந்ததா. இதனையடுத்து அவர்கள் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டு பேசிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறதா. இனி இதுபோல பொய்யான தகவல்களை யாரும் பரப்பக்கூடாது என்று போலீசார் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஐஸ்வர்யராஜ். சின்னையாபுரத்தில் வசிக்கிறேன். முத்தியால்பேட்டை ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டிக்கிறேன். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு என்னுடைய மச்சான் இவர் வந்து ஸ்கூல் லீவா என்னான்னு கேட்டிருந்தார். நான் வந்து அதை வந்து பழைய மெசேஜை வந்து இவருக்கு அனுப்பிச்சி விட்டேன். இவர் வந்து அதை வந்து குரூப்பில், ஆட்டோ குரூப்பில் பகிர்ந்துட்டார். ஆட்டோ குரூப்பில் பகிர்ந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து மொத்த பாண்டிச்சேரிக்கும் பரவ ஆரம்பிச்சிது. அது வந்து இப்போ அது பொய்யான தகவல். அதை வந்து இவர் வந்து தெரியாமல் குரூப்பில் போட்டதுனால அனைத்து குரூப்புக்கும் பகிரப்பட்டது. இனி வரும் காலங்களில் புதுச்சேரி மக்களுக்கும் சரி, மற்றவங்களுக்கும் சரி, எல்லோரும் வந்து ஒரு விஷயத்தோட உண்மைத்தன்மை தெரியாமல் மற்றவங்களுக்கு பகிராதீங்க. இதனால் வந்து பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவர்களுக்கும் புதுச்சேரி மக்களுக்கும் என்னோடய வருத்தத்தையும் மன்னிப்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதுவையில் விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. கடந்த 2 நாட்களில் 10 சென்டிமீட்டர் மழை புதுவையில் பதிவாகியுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி கடந்த 10ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றதா. இதனால் தமிழக கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறதா. புதுச்சேரியில் கடந்த 10ஆம் தேதி இரவு முதல் விட்டுவிட்டு பரவலாக மழை பெய்ததா. கடந்த 2 நாட்களில் புதுச்சேரியில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவானதா. இதனால் வெங்கடா நகர், கிருஷ்ணா நகர் உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி நின்றதா. தொடர்ந்து மழை இன்று காலையிலும் நீடித்தது. மழை நின்ற பிறகு இதமான சூழல் நிலவியதால் சிறுவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் என அனைவரும் புதுச்சேரி கடற்கரையில் திரண்டனர். கடல் அலைகள் சீற்றமாக இருந்ததால் சுற்றுலா பயணிகளை போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். தொடர் மழையால் தற்காலிக பேருந்து நிலையம் சேரும் சகதியுமாக மாறியுள்ளதா. இதனிடையே வீடூர் அணையிலிருந்து நேற்று உபரி நீர் திறந்து விடப்பட்டுள்ளதா. இதனால் சங்கராபரணி ஆற்றில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டதா. இந்நிலையில் இன்று காலை புதுச்சேரி விழுப்புரம் சாலை ஆரியபாளையம் பாலம் அருகே சங்கராபரணி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியதால் பொதுமக்கள் பாலத்தில் நின்று செல்போனில் படம் பிடித்துச் சென்றனர். 20 பேரிடம் 1 கோடிக்கு மேல் மோசடியில் ஈடுபட்ட கோட்டக்குப்பத்தை சேர்ந்த வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவையில் ஆன்லைன் மூலமாக மோசடி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கஸ்டம்ஸில் பிடிக்கப்படுகின்ற பொருட்களை குறைந்த விலைக்கு தருவதாக வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஆன்லைன் மூலமாக விளம்பரம் ஒன்று வெளியிடப்பட்டது. இதனை நம்பிய 20க்கும் மேற்பட்டோர் அதில் குறிப்பிட்டுள்ள எண்ணிற்கு போன் செய்து விவரங்களை கேட்டனர். அப்போது cellphone, TV, fridge, washing machine படங்களை அனுப்பியும் வெளிநாட்டில் நல்ல வேலை வாங்கி தருவதாக கூறியும் மர்ம நபர் 1 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்துள்ளார். இது குறித்து சைபர் கிரைம் போலீசாருக்கு ஏமாந்தவர்கள் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர், ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கோட்டக்குப்பத்தை சேர்ந்த அப்துல் ஷாஹித் என்பவர் இந்த மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து அப்துல் ஷாஹித்தை போலீசார் கைது செய்தனர். நிலுவை சம்பளத்தை வழங்க கோரி ரேஷன் கடை ஊழியர்கள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் மூடப்பட்ட ரேஷன் கடைகள் 6 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த அக்டோபர் மாதம் திறக்கப்பட்டு தீபாவளி பரிசு பொருட்களான 10 கிலோ அரிசி, 2 கிலோ சர்க்கரை வழங்கப்பட்டது. தற்போது புதுவை முழுவதும் 370 ரேஷன் கடைகள் உள்ளன. இதில் 400க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இவர்களுக்காக நிலுவையில் உள்ள 50 மாத சம்பளத்தை வழங்க கோரியும் ரூபாய் 4000 வழங்கப்படும் ஊதியத்தை உயர்த்தி வழங்க கோரியும் ரேஷன் கடை ஊழியர்கள் 50க்கும் மேற்பட்டோர் தட்டாஞ்சாவடியில் உள்ள குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அலுவலகத்திற்கு உள்ளே சென்ற ஊழியர்கள் இயக்குநர் அலுவலகம் அருகே அமர்ந்து கோஷங்களை எழுப்பியவாறு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ரேஷன் கடை ஊழியர்களின் சம்பளத்திற்கும் கடைகளை பராமரிக்கவும் ஒதுக்கப்பட்ட நிதியை முழுமையாக வழங்க வேண்டும், தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
அவசர மருத்துவ சேவைகளுக்கு தன்னார்வலர்களை பயன்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் கையெழுத்தானது. புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை மற்றும் அலர்ட் தனியார் தொண்டு நிறுவனத்திற்கிடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நேற்று கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தில் சுகாதாரத்துறை இயக்குநர் மருத்துவர் ரவிச்சந்திரன் மற்றும் அலர்ட் தொண்டு நிறுவனத்தின் நிர்வாக அறங்காவலர் ராஜேஷ் ஆர் திரிவேணி ஆகியோர் கையெழுத்திட்டனர். அப்போது சபாநாயகர் செல்வம், சுகாதாரத்துறை துணை இயக்குனர் ரகுநாதன், அலர்ட் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் சென்னை எத்திராஜ் மகளிர் கல்லூரி தலைவர் முரளிதரன், அலர்ட் நிறுவனத்தின் நிறுவனர் அறங்காவலர் கலா பாலசுந்தரம் ஆகியோர் உடனிருந்தனர். அவசர மருத்துவ சேவைகள் மற்றும் மருத்துவ உதவிகள் ஏற்பட்டால் விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவைப்படும் அவசர முதலுதவிகளை அளிக்க தன்னார்வலர்களை தயார்படுத்த ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் ஒரு தன்னார்வலரை தேர்ந்தெடுத்து பயிற்சி அளித்து அவர்களை தகுந்த நேரத்தில் பயன்படுத்துவது இந்த ஒப்பந்தத்தின் நோக்கமாகும். மேலும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான அவசர மருத்துவ சேவைகளின் தரம் மற்றும் செயல்திறனை மேம்படுத்தப்படும். இது தவிர இந்த தொண்டு நிறுவனமானது பொது சுகாதார தொடர்பான பிரச்சாரங்கள் மற்றும் அவசரகால தயார்நிலை மற்றும் பதிலளிப்பு நடவடிக்கைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆச்சாரியா கல்வி குழுமம் சார்பில் கண்களை கட்டிக்கொண்டு சதுரங்க போட்டி நடத்தப்பட்டது. ஆச்சாரியா வேர்ல்டு கிளாஸ் கல்வி குழுமத்தின் கண்களை கட்டிக்கொண்டு சதுரங்கம் விளையாடும் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றதா. இந்த சாதனை நிகழ்ச்சியில் மொத்தம் 160 மாணவர்கள் பங்கேற்றனர். மேலாளர் அரவிந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பயிற்றுனர் திவ்ய பாரதி மற்றும் நித்யா ஆகியோருக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்களின் சதுரங்க செயல்திறனை மட்டுமல்லாது அவர்களின் கவனம், ஒத்துழைப்பு மற்றும் தீர்மானத்தை வெளிப்படுத்தியது. மாணவர்களின் இந்த சாதனையை பலரும் பாராட்டினர். திருபுவனையில் இருசக்கர வாகனத்தை திருடிய வாலிபர் கைது செய்யப்பட்டு அவரிடம் இருந்து இருசக்கர வாகனம் 2 பறிமுதல் செய்யப்பட்டது. புதுவை திருபுவனை உதவி ஆய்வாளர் குமாரவேல் மற்றும் குற்றப்பிரிவு போலீசார் நேற்று அதிகாலை மதகடிப்பட்டு 4 முனை சந்திப்பில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியே இருசக்கர வாகனத்தில் சந்தேகப்படும்படி வந்த வாலிபரை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் விழுப்புரம் அருகே உள்ள பானம்பட்டு நடுத்தருவை சேர்ந்த செல்வத்தின் மகன் செந்தமிழ்ச்செல்வன் என்பது தெரிய வந்தது. அவர் ஓட்டி வந்தது திருட்டு இருசக்கர வாகனம் என்பதும் தெரிய வந்தது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு மதகடிப்பட்டு தனியார் மதுபான கடை அருகில் அந்த இருசக்கர வாகனத்தை திருடியதை அவர் ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து செந்தமிழ்ச்செல்வனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து இரு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர்.
முத்தியால்பேட்டையில் உடற்பயிற்சி மையம் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தொடங்கி வைத்தார். புதுவை முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் சாலை 4 முனை சந்திப்பு அருகே பழைய உபயோகமில்லாத கழிப்பிடத்தை அப்புறப்படுத்தி அப்பகுதியில் புதிய ஒருங்கிணைந்த விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி மையம் அமைப்பதற்கான நடவடிக்கையை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எடுத்துள்ளார். அதன்படி சுமார் 67 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இப்பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றதா. சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் லேசி ப்ளூ உணவகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். Puducherry lazy blue restaurant Puducherry கிழக்கு கடற்கரை சாலை விவேகானந்தா பள்ளி எதிரில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ளதா. இதன் திறப்பு விழா நடைபெற்றதா. சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விற்பனையை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். லேசி ப்ளூ ரெஸ்டாரண்டில் 100 வகையான மீன் உணவுகள் கிடைக்கிறதா. தமிழகம் மற்றும் கேரள மாநில சுவைகளில் அனைத்து வகையான மீன்களும் தரமாகவும் வித்தியாசமாகவும் தயார் செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுவையில் பாதாள சாக்கடையில் தண்ணீர் பீச்சி அடிக்கும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் பெய்த பலத்த மழையால் லாஸ்பேட்டை பாக்குமுடையான்பட்டு சாலையில் உள்ள பாதாள சாக்கடையின் மூடி திறக்கப்பட்டது. அதிலிருந்து தண்ணீர் பீச்சு கொண்டு வெளிவந்ததால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர். இதனையடுத்து முன்னெச்சரிக்கை விபத்துக்கள் ஏற்படாத வண்ணம் தடுக்கும் வகையில் அப்பகுதி மக்கள் பாதாள சாக்கடையை தள்ளுவண்டி மூலம் மறைத்து வைத்து வாகனங்கள் சிக்காத வகையில் நடவடிக்கை எடுத்தனர். ஆனாலும் பாதாள சாக்கடையிலிருந்து நீர் பீச்சி அடித்ததால் அருகில் உள்ள கடைகளுக்கும் சாக்கடை நீர் புகுந்தது. வாகன ஓட்டிகளும் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். மழை பெய்து கொண்டிருந்ததால் தள்ளுவண்டியை அடித்துச் செல்லும் சூழலும் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து அதிகாரிகள் வரவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். நடிகர் ரஜினிகாந்தின் பிறந்த நாளையொட்டி அவர் நடித்த தளபதி திரைப்படம் புதுவையில் பல்வேறு திரையரங்குகளில் திரையிடப்பட்டது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிறந்தநாள் விழா உலகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பாக மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து அன்னதானம் வழங்கப்பட்டது. கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவிலிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ரஜினிகாந்தின் பிறந்த நாளில் அவர் நடித்த படங்கள் திரையிடப்படும். இந்நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த தளபதி திரைப்படம் பிரவிடன்சி மாலில் திரையிடப்பட்டது. இதனை கொண்டாடும் வகையில் ரஜினி ரசிகர் மன்ற மாநில இணை செயலாளரும் NR Congress உப்பளம் தொகுதி தலைவருமான பாஸ்கர் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் ரஜினி ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் பிரபாகரன், அகில இந்திய NR Congress கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஓம் சக்தி ரமேஷ், தலித் மக்கள் பாதுகாப்பு அமைப்பின் பொதுச் செயலாளர் செல்வகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேங்காய் திட்டு பகுதி மேம்பாட்டு பணி குறித்து சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆலோசனை நடத்தினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தேங்காய்த்திட்டு மேட்டுத்தெரு சாலை மேம்பாட்டு பணி குறித்த சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை அதிகாரிகளுடனான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் புதிய சாலை அமைப்பது, மின்கம்பத்தை மாற்றி அமைப்பது, தெருவிளக்கு அமைப்பது, அப்பகுதியில் சாலை விரிவாக்கம் செய்வதால் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்குவது போன்ற மேம்பாட்டு பணிகளை செய்து கொடுப்பது என தீர்மானிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேங்காய்த்திட்டு மேட்டு தெருவில் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் அதிகாரிகளுடன் ஆய்வு செய்யப்பட்டது. அப்போது நடைபெறவுள்ள பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர்கள் வெங்கடாச்சலபதி, பார்த்தசாரதி, சுந்தரி, இளநிலை பொறியாளர்கள் ஞானசேகர், முருகன், தணிகைவேல், கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். களித்தீர்த்தால் குப்பத்தில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுவை திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 34 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் உள்ள ராமகிருஷ்ணா நகர், மோகன் நகர், வேலாயுதம் நகர் மற்றும் வெற்றி விநாயக நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உட்புற தெருக்களுக்கு தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றதா. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜையில் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 7230 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 57,840 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 980 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். விடுமுறை என்று போலியாக தகவல் பரப்பிய 2 பேர் கைது, மன்னிப்பு வீடியோ வைரல். புதுவையில் விட்டு விட்டு பெய்து வரும் மழை, 2 நாட்களில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவு. 20 பேரிடம் 1 கோடிக்கு மேல் பணம் மோசடி. கோட்டக்குப்பம் வாலிபர் கைது. நிலுவை சம்பளத்தை வழங்க கோரிக்கை, ரேஷன் கடை ஊழியர்கள் முற்றுகை போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.